வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து ஒளி வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கமாக சொல்ல போனால் துன்பத்தை விளக்கும். ஸோ ஒளி வெள்ளமாக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாசக்தி எப்பொழுதுமே இருக்கணும். தெய்வீகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ நம்மளுடைய தெய்வ அறை தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி எல்லோரும் விளக்கேற்றுறதுல வந்து ரொம்ப ரொம்ப குறைபாடு இருக்குது. ஸோ காலையில் சாயந்தரம் ஏற்ற முடியலன்னா அட்லீஸ்ட் காலையில் குளிச்சுட்டு அவசர அவசரமாக இன்றைக்கி எல்லோரும் வேலைக்கு போகிற ஒரு தருணம் தான். ஆனால் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அது அப்புறம் சொல்லுவாங்க எதுக்காக ஏற்றலை அப்படின்னு ஒரு காரணம் கேட்டோம் அப்படின்னா, இல்லை நான் அவசர அவசரமாக போவேன், நான் விளக்கு ஏற்றி வச்சுட்டு போகணும்னா அது அதை குளிர வைக்கிறதுக்கோ ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம ஏற்ற முடியலன்னா ஈவினிங் வந்து கூட ஏற்றலாம். சரி, விளக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் ஏற்றணும், ஈவினிங் ஏற்றக்கூடாதுன்ற எந்த விதமான இதுவும் கிடையாது. ஸோ காலையில் ஏற்ற முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயந்தரம் ஏற்றலாம். காலையில் ஏற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் போகும்போது குளிர வச்சுட்டே போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அட் அஞ்சு நிமிஷம் எரிஞ்சாலும் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சரி, இன்றைக்கி விளக்கமாக சொல்ல போகணும்னாக்கா விளக்கை பற்றி தான் சொல்ல போகிறோம். விளக்கில் ஏற்றக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய். ஸோ ஏ பாருங்கள், பேர்லேயே நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா? இந்த நல்லெண்ணெயில் நம்ம என்ன போட போகிறோம்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து நல்ல மஞ்சளாக வாங்கிக்கோங்க. நம்ம ஒரு பெரிய விளக்காக இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். சும்மா சாதாரண குட்டி விளக்காக இருந்துச்சுன்னா சும்மா கொஞ்சோண்டு தேவைன்னா ரெண்டு மூணு சிட்டிகை போட்டுக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமானது மஞ்சள். அது மங்களகரத்தை தரும். நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு தீபத்தை போட்டு பாருங்கள், வீட்டில் அவ்வளோ ஒரு வெளிச்சம் இருக்கும். ஸோ அதோடு சேர்ந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கீழாநெல்லி பவுடர்னு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கீழாநெல்லி பவுடர் மூணு நாலு சிட்டிகை போட்டிங்கன்னா போதும், டபுள் எக்ஸ்ட்ரா. இந்த கீழ்காய் நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. கீழா நெல்லிங்கிறது வந்து ஒரு அமிர்தத்துக்கு ஈக்குவான ஒன்று. எப்பேற்பட்ட வாஸ்து தோஷத்தையும் அழகாக உடச்சி எறிஞ்சிரும். ஸோ நம்ம விளக்கில் நல்லெண்ணெயில் போடக்கூடிய விஷயம் என்ன? நல்லெண்ணெய், மஞ்சள், கீழநெல்லி பவுடர், அவ்வளோதான். இதை கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு சிட்டிகை, பெரிய விளக்காக இருந்தால் மட்டும் ஒரு டீஸ்பூன் இந்த மாதிரி போட்டால் போதுமான விஷயம். வீட்டில் எழுதக்கூடிய சாதாரண சின்ன சின்ன விளக்காக இருந்துச்சுனாக்கா நம்ம குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சாலே போதுமான விஷயந்தான். மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒளி பிறக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து வந்து பிணக்குகளை உடைக்கும். எப் ஆறா வீட்டில் இருக்கக்கூடிய வந்து ஆறா அப்படிங்கிறது வந்து இந்த ஒளி சக்தி, இங்கே தியோபதி ஸ்ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து வீட்டில் மட்டும் கிடையாது, பூஜை அறையிலையும் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், வேண்டக்கூடிய நம்ம அபிநம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது நம்ம சொல்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்மளுடைய இறை சக்திக்கு கடவுள் கடந்து சொல்லுவோம் இல்லையா, கடவுள் சத்து அப்படின்னா கடந்து சொல்லும் உள்ளே அப்படிம்பாங்க. அப்போ கடவுள்னா கடந்து உள்ளே செல்லுதல். நம்மளுடைய என்ன வேண்டுமோ அது கடந்து உள்ளே செல்ல வேண்டும். ஸோ இது மனதார இருக்க வேண்டும், சரணாகதியோடு இருக்க வேண்டும். அப்போது நம்ம அந்த நம்ம அந்த விளக்கை பற்ற வச்சுட்டாலே அந்த விளக்குக்கும் அகல் விளக்குக்கும் அக விளக்குக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு சம்பந்தம் இருக்க வேண்டும். அதுதான் சரணாகதி. ஸோ வீட்டில் ஏற்றக்கூடிய அற்புதமான அந்த விளக்கு நம்ம பூஜை அறையில் ஏற்றுறோம் இல்லையா, நல்லெண்ணெய், மஞ்சள், கீழநெல்லி பவுடர், சும்மா ரெண்டு மூணு சிட்டிகை போட்டு ஏற்றி பாருங்கள். நல்ல பண வரவு இருக்கும், நிம்மதி இருக்கும், தடங்கள் இருக்காது, ஆரோக்கியம் இருக்கும், வீடு எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கும், வாஸ்து கோலத்தோடு. இதுதான் வந்து அந்த காலத்தில் அழகாக பண்ணியிருக்காங்க. இதுமாதிரி விளக்கில் நிறைய மூலிகைகள் போட்டு ஏற்றிருக்காங்க.
மூலிகை திரியாகவும் போட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ இது குட்டி குட்டியாக போடுங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, எண்ணெய் ஊற்றிட்டு முழுக்க நிறைய வந்து மூலிகைகள் போட்டுறாங்க, அது சீக்கிரம் எரியறதில்ல. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். இந்த விளக்குகள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரம் ஒரு முறை இல்லைன்னா அஞ்சு நாளுக்கு ஒரு தடவை இந்த மூலிகையெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு அந்த விளக்கு புதுசாக போட்டு எண்ணெய் ஏற்றணும். ஸோ அது சில பேர் என்ன பண்ணுறாங்க, மூலிகையில் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போட்டுறாங்க. ஸோ திரி கரைஞ்ச திரியாகவே இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாரமும் நீங்கள் திரி இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு அந்த சத்தெல்லாம் நம்ம எரிஞ்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாரம் வாரம் இப்படி ஏற்றிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்டகரமான வீடு உங்களுக்கு அமையும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.